பொள்ளாச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல ஊருக்கு நிகழ்ச்சிக்கு போயிருக்கேன். இது வந்து என் புகுந்த ஊர் நிகழ்ச்சிக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல். ஸோ எல்லாருமே என்னுடைய உறவுகள் மாதிரி அப்படி ஒரு ஃபீலில் தான் அங்கே வரும்போதே நிறைய பேர் நாங்கள் உங்கள் சொந்தம்தான், நம்ம சுஜிதா, இப்படி தான் என் காதில் கேட்டுகிட்டே இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொள்ளாச்சிக்கு எனக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஊர் பொள்ளாச்சி. அதுக்கு இப்படி நான் இந்த ஊரில் ஒரு சம்பந்தம் அப்படி வந்ததுனால மட்டும் இல்லை, நான் குழந்தையில இருந்தே ரொம்ப ரசித்த ஒரு ஊர் பொள்ளாச்சி. தேவர் மகன் படத்தில் நான் வந்து அந்த போற்றி பாடடி பொண்ணு அந்த பாட்டு வந்து எனக்கு ஒரு ரொம்ப பிடித்த பாடல். என்னுடைய ஃபேவரட் படம் தேவர் மகன், கமல் சார், சிவாஜி சார். அந்த படம் வந்து எனக்கு ஒரு ஃபேன் மூமெண்ட் மாதிரி. அப்போ நான் சின்ன பொண்ணாக இருந்தேன். அவங்கெல்லாம் யாருன்னு, அதாவது அந்த ஒரு பெரிய சிங்கம் புலி பக்கத்தில் நடிக்கிறோங்கிற ஃபீல்லாம் இல்லாத வயசில் நடித்தேன். ஆனால் அப்போ நான் ரொம்ப ரசித்தது பொள்ளாச்சியை. மல்கோவா மாம்பழம் வாங்குறதுக்கு அங்கே ஹோட்டல் ஏடிசின்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த பேர் ஞாபகம் இல்லை. அங்கே தான் எங்களுக்கெல்லாம் ரூம் போட்டிருந்தாங்க. அப்போது ஷூட்டிங் கேப்பில் 40 நாள் என்னமோ கிட்டத்தட்ட 2-1.5 மாதம் அங்கே தான் இருந்தோம். ஷூட்டிங் கேப்லலாம் போய் மாம்பழம் வாங்கி பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லலாம் போய் மாம்பழம் வாங்கி சாப்பிடுவோம். நிறைய பெரிய கூட்டம், வடிவேல் சார்லேருந்து அந்த சினிமாவில் நடித்த நாசர் சார் எல்லாருமே ஷூட்டிங் கேப்பில் பொள்ளாச்சியில் சுற்றிட்டே இருப்போம், ஜாலியாக சுற்றுவோம். அண்ணாமலை படம் அப்போ வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. அப்போ பொள்ளாச்சி தேட்டரில் வந்து அந்த படத்துக்கு டிக்கெட் எல்லாம் வாங்கி நாங்கள் எல்லாரும் போனோம். ஸோ அது வந்து என்னுடைய குழந்தை பருவத்தில் எனக்கு வந்து பொள்ளாச்சி அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்ச ஒரு ஊர். அதுக்கப்புறம் நான் ஒரு தெலுங்கு படம் நடித்தேன். அதில் வந்து நாகார்ஜுன் சார், சௌந்தர்யா அவங்க தான் ஹீரோ ஹீரோயின். அதுவும் ஃபுல்லாக பொள்ளாச்சியில் தான் நடந்தது. அது தெலுங்கு படம், ஆனால் இங்கே செட்டு போட்டு பண்ணாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆயிட்டேன், ஒரு 14 வயசுல. அப்போ நல்ல விவரம். அப்போ ஆனைமலை அந்த சைடெல்லாம் போய் அந்த வயல் வேலியிலலாம் பெரிய செட்டெல்லாம் போட்டு அவ்வளோ ரசிச்சிருக்கேன். ஸோ பொள்ளாச்சி அப்படிங்கிறது எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய நல்ல மெமரிஸ் கொடுத்த ஊர். ஸோ நீங்கள் எல்லாருமே எனக்கு உறவு. இந்த ஒரு நிகழ்ச்சி சத்தியமாக ரொம்ப மனசார கலந்துக்கணும்னு ஆசையாக இருந்தது. இவர் கேட்கும்போது என்னால் வர முடியுமா முடியாதான்னு தெரியல, ஆனால் வரணும் வரணும் உள்ள சொல்லிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஆனந்த் சார் வந்து இல்லை, இது நம்ம வந்து பொள்ளாச்சியை கொண்டாடுற ஒரு நிமிடம் இல்லை ஒரு தருணம், அந்த ஒரு நாட்கள் எல்லாமே நம்ம வந்து பொள்ளாச்சியை வந்து அதை பத்தி நம்ம எல்லாருமே பொள்ளாச்சி மக்கள் எல்லாருமே பெருமையா இதை செலிப்ரேட் பண்ண போறோம் அப்படிங்கிறது வந்து நிஜமா நமக்கு முக்கியமோ இல்லையோ நம்ம குழந்தைங்களுக்கு முக்கியம். என் மனசுல எப்படி பொள்ளாச்சி பதிஞ்சுதோ இதெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு பதியும். ஸோ ஒவ்வொருத்தருமே இதை என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இல்லைன்னா டிவி பார்த்துக்கிட்டே ஒரு அடிக்ஷனுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களை வந்து நம்ம தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை காட்டி கிரியேட்டிவா நம்ம நாட்டை பத்தி, நம்ம ஊரை பத்தி, நம்ம கல்ச்சரை பத்தி எந்தெந்த விதத்துல சொல்ல முடியுமோ, எந்தெந்த விதத்துல என்டர்டெயின் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட். ஸோ இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு நான் ஒரு கெஸ்டா வரல, உங்க ஊர்ல உங்க ஊர் பொண்ணா, உங்க ஊரை ரசிக்கிற ஒரு பொண்ணா வந்திருக்கேன். So I am so happy and glad. நீங்கள் கூப்பிட்டதுக்கு. விரைவில் மாவட்டம் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிடுச்சுன்னா அதையும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ நிறைய நிறைய இம்பார்ட்டண்ட்டான நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு இயற்கை வாச என்ன காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு கேரளா, சம்வேர் நம்ம ஊரும் அப்படித்தான். அவ்வளோ அழகான ஊர். அதோட மரங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய இடத்துல நான் வந்து ஆனைமலைக்கு போகிற வழியில ரெண்டு பக்கம் மரம் இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும் அந்த ரோடு. ஹைவே எல்லாம் மாற்றவே கூடாது, அப்படியே இருக்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம ஊரை சுற்றி நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற விஷயங்கள் நம்ம மாறாம பார்த்துக்கிட்டாலே அதுவே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற பெரிய கிஃப்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி என்னை அழைத்தமைக்கு. அண்ட் என்ஜாய் பண்ணுங்க. இந்த வருஷம் மிக மிக சிறந்த வருடமாக இருக்க எல்லோருக்கும், எனக்கும் சேர்த்து எல்லாருக்குமே இது ஒரு ஆரோக்கியம் நிறைந்த மனம் நிம்மதியா இருக்கக்கூடிய சில வருடங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல வருடமாக அமையணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much. Thank you Anand sir.
Thank you, thank you Sujitha. இந்த கைதட்டல் பத்தாதே சுஜிதா, நம்ம ஊர் மருமக அவங்க வந்து. ஸோ பொள்ளாச்சி இவ்வளோ பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி தான் உண்மையான விஷயம். பொள்ளாச்சி திருவிழான்னு சொன்னேன், பொள்ளாச்சிக்கு கண்டிப்பாக வரணும்னு ரிக்வஸ்ட் பண்ணோம். அவங்க டேட்லாம் பார்க்கல, டேட்டை மட்டும் கேட்டாங்க. எப்படியாவது வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரே வார்த்தை. இன்னைக்கு நம்மளோட இருக்காங்க. உண்மையா ரொம்ப பெருமையா இருக்கு. பொள்ளாச்சிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. It's not for anything else. So Sujitha நம்ம கூட இருக்க போறாங்க. இன்னைக்கு நம்மளோட ஈவெண்ட்ல எல்லாம் அவங்களும் இருக்க போறாங்க. இன்னும் நிறைய இந்த மாதிரி சர்ப்ரைசஸ் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும் இந்த ஈவெண்ட்ல. I hope இன்னும் வரக்கூடிய நாட்கள், இன்னும் 3 நாட்கள் நமக்கு விழா இருக்கு. நாளைக்கு இதே மாதிரி மாலை மிக பிரம்மாண்டமா ஒரு வீணை இசை கச்சேரி, பரதநாட்டிய நிகழ்ச்சி, நாதஸ்வர நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுது. சனிக்கிழமை மாலை பார்த்தீங்கன்னா கிராமிய கலை நிகழ்ச்சிகள், துடும்பு, கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கதகளி, இந்த மாதிரி வந்து முழுமையா கருப்பு சாமி டான்ஸ் மாதிரி நம்மளுடைய கிராமிய நிகழ்ச்சியில் என்னென்னலாம் இருக்குமோ அதையெல்லாம் உங்களுக்கு இங்க செஞ்சு காட்டுறதுக்காக கலைஞர்கள் வர போறாங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு பாத்தீங்கன்னா மாலை இதே மாதிரி 6 மணிக்கு பறை இசை கொண்டாட்டம், பறையோட பரதம், பறையோட ஜண்டை, பறையோட சிலம்பம் அப்படின்னு ஒரு ஃபியூஷன் நமக்காக பொள்ளாச்சிக்காக பண்ணிருக்கிறாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலை நமக்கு வந்து ஜாய்ஃபுல் ஸ்ட்ரீட், மகிழ்ச்சியான வீதின்னு ஒரு வீதியை நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம் நம்மளுடைய ஆர்ச் ரோட. அதையும் நீங்க எல்லாம் வரணும். நாளைக்கு வந்து பிசினஸ் டெலிகேஷன் மீட் இருக்கு அவனி ஹால்ல. மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்கள் வர இருக்கின்றார்கள். அதே போல 28ஆம் தேதி காலையில பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குதிரை பந்தயம் இருக்குது கோட்டூர் மலாண்டிப்பட்டினத்துல. அதுக்கும் முத்துசாமி அமைச்சர் அவர்கள் வர இருக்கின்றார்கள். அதுபோக ஞாயிற்றுக்கிழமை மாலை மதியம் பாத்தீங்கன்னா கறி விருந்து. நம்ம பொள்ளாச்சினாலே கறி விருந்து இல்லாம இல்ல. சோ ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் எல்லாரும் கறி விருந்துக்கு வந்துடணும், அது ரொம்ப முக்கியம். அவனி இது கந்தமஹால்ல, கோயம்புத்தூர் ரோட்ல இருக்கிற கந்தமஹால்ல டிப்பிக்கலா இந்த நம்ம வந்து இந்த போய் ஸ்டால்ல வாங்கி சாப்பிட்றதெல்லாம் கிடையாதுங்க. தலவாழ இலை போட்டு உங்களை எல்லாம் விருந்தாளியா வர வச்சு அங்க வந்து பண்ண போறோம். அதுக்குண்டான டிக்கெட்ஸ் இங்க ஆபீஸ்ல கிடைக்கும், எல்லாரும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 3 நாள் நிகழ்ச்சியில் எல்லா நிகழ்ச்சியிலும் நீங்க எல்லாம் வந்து சிறப்பாக கலந்துக்கணும். நம்மளோட இருக்கக்கூடிய சுஜிதாவை கௌரவப்படுத்துற நேரம். ஸோ ரிக்வெஸ்ட் தர்ஷனா அவர்களை வந்து ஒரு பொன்னாடை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீநிதி வாங்க பக்கத்துல, ப்ளீஸ் கம், வாங்க வாங்க முன்னாடி வாங்க, ராஜா வாங்க.
நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அண்ணா.